தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் துளாராசி நேயர்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பாருங்க, ஆரம்பித்த மாற மாத்திரமே தெரியல. கிட்டத்தட்ட வந்து மூணு மாதம் போயிடுச்சு. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதம் தொடங்கியாச்சு. எல்லா விதத்துலேயுமே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள், கலகங்கள், தடைகள், தடுமாற்றங்கள், பொருளாதார இழப்பு, கடன் பிரச்சனை, எதுலேயுமே ஒரு ஹாப்பி இல்லாமல் என்னடா லைஃபு எப்படா நமக்கு மாறும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியோட அந்த வீடியோ வீடியோவை பார்க்க கூட வந்திருக்கலாம். நீங்கள் இன்றைக்கி பெற்றவங்கனாலையும் சந்தோஷம் இல்லை, பிள்ளைகள்னாலையும் சந்தோஷம் இல்லை, அல்லது உற்றார் உறவினர்னாலும் சந்தோஷம் இல்லை, வேலை செஞ்ச இடத்துல வேலை செய்கிற முடியுமா பிரச்சனை தான் உருவாகுது, நட்புனாலையும் பிரச்சனை தான் உருவாகுது, இன்றைக்கி நம்பி போனாலும் ஏமாற்றத்தில் முடியுது, இன்றைக்கி ஏமாந்து தான் உட்காரணுமே அப்படின்னு ஒரு வருத்தமும் கவலையும், அதே மாதிரி காதலில் தோல்வியும், கல்யாணத்தில் பிரச்சனையும், வம்பு வழக்கில் பிரச்சனை, இப்படி ஏகப்பட்டதை அடிக்கிட்டே போகலாம். துளாராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த நாட்கள் கடந்த மாதங்களை கணக்கெடுத்தோம்னா ஒரு சிலர் ஏதோ ஒன்று தப்பிச்சு கிப்பிச்சு வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய திசா புத்தி ஜாதகம் நல்லா இருக்கிற பட்சம் தப்பிச்சு வந்துட்டு இருக்கிறாங்க. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை சந்திக்கிறாங்க. அப்பேற்பட்ட நிலை இந்த துளாராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த காலகட்டம் தான் மாற்றத்தை கொடுக்குமான்னா கண்டிப்பாக உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாவது இருக்கக்கூடிய கேது ராசிக்கு ஆறாவது வீட்டில் சனி மார்ச் இருபத்தி மூணு பயிற்சினார். அஞ்சுலேருந்து ஆறுக்கு போயிருக்கார். கண்டிப்பாக ருணரேக சத்து அது குருவுடைய வீட்டில் சனி. அந்த சனி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த வீட்லேயே சுக்கிரன், உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் இருக்கார். இப்போ ராசிக்கு நாதன் சுக்கிரன் இருக்காரு. உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா எட்டாவது வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரன் அவரும் பரிவர்த்தனை ஆறாம் வீட்டில் பரிவர்த்தனை பெறார். ஆறும் எட்டும் பரிவர்த்தனை பெறது அப்படிங்கிறப்போ திடீர் அதிர்ஷ்டங்கள் உருவாகும். அது இல்லாமல் ஒரு ராசிக்கு ரெண்டு கூடிய செவ்வாய் கடகராசியில் இருக்கிறார். அந்த செவ்வாய் நீசம் பெறார். கண்டிப்பாக அவருடைய செயல்பாடு உங்களுடைய தொழிலில் லாபகரமான சூழல் இருக்கும். அப்போ சரியான நேரத்தில் பணம் வந்து சேரும், கொடுக்கல் வாங்கல் சீராகும். ரொம்ப நாள் தராத பணம் நீங்கள் கொடுப்பீங்க. ரொம்ப நாள் கட்ட முடியாத வந்து சூழலில் அவங்க இருந்துட்டு உங்களுக்கு ஃபோன் நீங்கள் பண்ணாலும் அவங்க எடுக்காமல் உங்களை வந்து அப்போ தர்ற இப்போ தன்னை ஏமாத்தி இருந்தவங்க கண்டிப்பாக அவங்களே ஃபோன் பண்ணி ஒரு நல்ல ரிசல்ட் கொடுப்பாங்க. ரொம்ப நாள் இருந்த வம்பு வழக்கு பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இட பிரச்சனை அல்லது வேறு ஏதாவது பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரியாகும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் சுப நிகழ்வுகள் நடக்கும். வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், அல்லது வந்து வண்டி வாகனங்கள் வாங்கலாம், அல்லது கார் வாங்கலாம், டூ வீலர் வாங்கலாம். இது மாதிரியான ஐடியா வச்சுருக்கிறீங்க, ஆனால் எதுவுமே நடக்கலை, அல்லது லோன் முயற்சி எடுத்தீங்க கிடைக்கல, அல்லது கடன் கொடுக்குறாங்க ஆனால் பட் என்னால் எல்லாமே கடனாக வாங்குற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் வந்து உங்களுக்கு என்ன பண்ணுவோம், சீர் பண்ணி கொடுக்கும். உங்களுடைய அந்த புத்தியையும் உங்கள் எண்ணத்தையும் சீர் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலம். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் மட்டும் பண்ணுங்கள். அதே மாதிரி வேலை மாற்றங்கள் வேண்டாம். இப்போதைக்கு வந்து நிறைய பேருக்கான எண்ணங்கள் இருக்கும், வேலை மாறிடலாம், ஏன்னா இருக்கிற இடம் ரொம்ப மோசமாக இருக்கே, அது கம்முன்னு வேறு ஏதாவது மாறினா கூட ஒரு நல்ல சம்பளம் கிடைக்கும், நல்ல மாற்றம் கிடைக்கும், எதுக்கு இங்கே போட்டு கஷ்டப்பட்டு நினச்சிங்கன்னா அந்த எண்ணங்கள் வேண்டாம். கண்டிப்பாக எட்டில் குரு இருக்கிறதுனால மே மாதம் வரைக்கும் யோசிக்க வேண்டாம். மே மாதத்துக்கு அப்புறம் எப்படின்னு பார்த்துக்கலாம். இந்த மா கண்டிப்பாக இந்த ஏப்ரல் மாதம் நூற்றுக்கு நூறு சதம் வேலை மாற்றம் செய்யக்கூடாது. அதே மாதிரி அரசு சார்ந்த அனுகூலங்கள் கண்டிப்பாக நல்ல திருப்தியான பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளான அன்பு அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதில் பற்றி ஒரி பண்ணிக்காதீங்க. இருந்தாலும் வீண் வாக்குவாதங்கள் வேண்டாம்.
பெற்றோர்கள் பிள்ளைகளை மதிக்கிறது, பிள்ளைகள் பெற்றோர்களை மதிக்கிறது, இதெல்லாமே வந்து நேர காலத்தை பொறுத்து தீர்மானிக்கிறது அல்ல. அது வளர்ப்பை பொறுத்து இருந்தாலும் கூட நேரம் சரியில்லாத பொழுது பெற்ற பிள்ளைகள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே முடிவெடுக்கிறது. திருமணம், காதல் திருமணம், நான் தான் இந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுவேன், இந்த பையனை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு வந்து நிற்கிறதுக்கான காரணம் என்னென்னா அந்த நேரம். இந்த மாதிரியான சூழல்கள், அந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கலாம் வீட்டில். அப்போ வந்து நம்ம எப்படி அதை எடுத்துக்கிறோம், எப்படி அதை வந்து நம்ம கோத்ரூ பண்ணி வெளியே போகிறோம் அப்படிங்கிறது தான் நமக்கு இந்த காலகட்டத்தை நம்ம மைண்டில் வச்சுக்கணும். அப்போ நம்ம வந்து அந்த மாதிரியான சிக்கலை பையன் சொல்கிறான் பொண்ணு சொல்கிறான்னு கோவப்படாதீங்க. கொஞ்சம் அவங்களுக்கு புத்திமதி சொல்லுங்கள், தேவையான விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். இப்படி தான் இருக்குது, நம்ம சூழல் இப்படி தான் இருக்குது, இதை நீ புரிஞ்சுக்க, எல்லாமே பார்த்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பொறுமையாக இந்த நேரத்தை கடந்து போகிறதுக்கான முயற்சி எடுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கல்வி சார்ந்த விஷயத்துக்காக வெளிநாடு பயணங்கள் அல்லது வேலை சார்ந்த விஷயத்துக்காக வெளிநாடு பயணங்கள், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியும் நல்ல சிறப்பு வாய்ந்த காலமாக இருக்க போகுது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் தடைப்பட்ட விஷயங்கள் ஏதாவது நடக்கும். இது வீடு, இடம், பொருள் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள். காதல் வீட்டில் சொல்லும் சொல்லியும் பிரச்சனை ஆச்சுன்னா அந்த மாதிரியான காதலில் பிரச்சனை எல்லாம் சரியாகிறது. கணவன் மனைவிக்குள்ளான அன்பு அன்னோனை அதிகரிக்கிறது. தாய் வழி உறவினர் தகப்பனாருடைய உறவுகள் மூலியமாக சில ஆதாயங்கள் கிடைக்கிறது. சொத்து தேடுறதுக்கான முயற்சி எடுத்தும் நடக்கலைங்கிறவங்களுக்கு ஒரு சொத்து ஏதாவது ஒரு கிரயம் பண்ணக்கூடிய வாய்ப்பு உருவாகுது, அல்ல அட்வான்ஸாக அது போடக்கூடிய சூழல் உருவாகிறது. அல்லது வாடகைக்கு வீட்டுக்கு வாடகைக்கே வரமாட்டேறாங்க, வீடுக்கு வந்து நான் வீடு ரொம்ப வருஷமாக வந்து நல்லா வாடகைக்கு வந்துட்டு தாங்க, இப்போ ஒரு ஆறு மாத காலமாக வந்து நல்லா வாடகைக்கு வந்தாலும் அப்படியே போயிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் நிறைய பேர் பார்க்குறோம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த காலகட்ட தீர்வு கிடைக்கும். சொந்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொழில் செய்கிறதுக்குமான வாய்ப்புகளும் இருக்குது. அது வந்து இந்த நேரத்தை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிங்க. ரொம்ப கவனமாக நிதானமோடு செயல்பட்டீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த ஏப்ரல் உங்களுக்கான ஒரு நல்ல மாற்றத்தையும் நல்ல வாய்ப்பையும் கொடுக்க போது தைரியமாக இருங்க. கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நடக்கும், நல்லதே நடக்கும். பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஜாதகத்தை வந்து நம்ம அதிகமாக நம்ம பார்க்குறோமா அப்படின்னு கேட்டோம்னு சொன்னால் அதிகமாக வந்து நம்ம ஜாதகம் பார்க்குறது நிறைய பேர் இருக்கிறாங்க. கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா ஏதாவது காரணத்துக்கு கூட ஜாதகம் பார்த்துருவாங்க. ஒரு வீடு கட்டணும், இடம் வாங்கணும்னு இல்லாமல் சில காரணங்கள் எல்லாமே பார்த்துட்டு இருப்பாங்க. பொதுவாக வந்து வருஷத்துக்கு ஒரு முறை வந்து கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தை டீட்டில் நீங்கள் செக் பண்ணிக்கணும். இப்போ நான் வந்து ஒரு கோச்சார ரீதியாக ஒரு பலன் சொல்கிறோம், இப்போ இந்த மாதங்களுடைய கிரகங்களை வச்சு நம்ம ஒரு பலன் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது கூட நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் அந்த கிரகங்களுடைய வீக்னஸ் என்ன இருக்குது, அது யோகமாக இருக்கா பாவமாக இருக்கா, அல்லது யோகத்துடைய கனெக்டில் இருக்கா, என்ன நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய நேர டைம் பீரியடில் உங்களுடைய கோச்சார கிரகங்களை வச்சு ஜாதகம் எழுதுகிறோம். அந்த அடிப்படையில் அந்த கிரகங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்குது, பிறந்திருக்கிற திசை என்ன, இப்போ நடக்கக்கூடிய திசை என்ன, என்ன புத்தி, என்ன அந்தரம் போயிட்டு இருக்கு, இதனுடைய யூசேஜ் நமக்கு எந்த அளவுக்கு வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா நிறைய பேருடைய லைஃப்பில் பார்த்தீங்கன்னா இன்றைக்குமே வந்து போராட்டத்தை மட்டுமே சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. நல்ல தொழில் அமையல, நல்ல மனைவி அமையல, நல்ல ஒரு குடும்பம் அமையல, கணவர் அமையல, அதே மாதிரி பிள்ளைகள் நல்ல முன்னேற்றம் அடைய முடியல, எப்போவுமே கடன் இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்லக்கூடிய பிரச்சனை சந்திக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்பேற்பட்டவங்களுக்கு எப்போதாங்க மாற்றங்கள் வரும், அது வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஜாதகம் கண்டிப்பாக தேவைப்படும். அந்த ஜாதகம் சரியாக இல்லைன்னு வச்சுங்களேன், ஒரு சிலர்லாம் ஜாதகம் கொடுக்குறாங்க, கைப்படல வந்து ஜாதகம் வருது, பார்த்தா டேட்டா பொறுத்து டைம்லாம் போட்டு பார்த்தா லக்னம் மாறுது, அல்லது நட்சத்திரமே தப்பாக இருக்குது, திசாபுத்தியுடைய சேஞ்ச் இருக்குது, நிறைய மாற்றங்கள் வருது. அப்போ என்னன்னா அதை வச்சு அவங்க பயணிச்சுட்டு இருப்பாங்க. அதுக்காக தான் அவங்களுக்கு வந்து கரெக்டான ரிசல்ட் கூட கரையா கிடைக்காம போயிடுது. அதனால் சுய ஜாதகம் இருக்கிறது நல்ல விஷயம் தான். அந்த சுய ஜாதகம் சரியாக இருக்கான்னு ஒரு டைம் செக் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி இப்போ நடைமுறை சுய ஜாதகத்துடைய தன்மையை தெரிஞ்சுக்கிட்டும் கோச்சாரத்தை தெரிஞ்சுட்டும் அதுக்கு தகுந்த மாதிரி தொழில் தொடங்கலாமா வேண்டாமா, அடுத்த நகருக்கு எப்படி போகலாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பயணிச்சிங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் அருகில் இருக்கக்கூடிய அஸ்ட்ராலஜர்கிட்ட கன்சிடர் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இல்லைங்க எனக்கு ஜாதகம் வந்து என்கிட்ட வந்து இல்லை, நல்ல ஒரு ஜாதகமாக எழுதணும்னு நினச்சாலோ அல்லது உங்களுக்கு கம்ப்யூட்டர் ஜாதகம் வேணும்னு நினச்சாலும் நம்மளையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கனாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய ஆஃபீஸ் வந்து நேரில் நீங்கள் வரலாம்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நம்ம வந்து கோயம்புத்தூரில் ராமநாதபுரத்தில் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் நம்ம நம்மளுடைய ஆஃபீஸ் இருக்குது. நேரில் ஒரு நாள் வாங்க. இல்லைங்க எனக்கு ஃபோன் கன்சல்டிங் பண்ணி கொடுங்க, எனக்கு ஆன்லைன்லேயே எனக்கு ஜாதகத்தை அனுப்ப முடியுங்களா, அல்லது வந்து எனக்கு வந்து ஜாதகம் கைப்பட எழுதி எனக்கு அனுப்ப முடியுமானா கண்டிப்பாக தாராளமாக அதையும் பண்ணிக்கலாம். நீங்கள் அதுக்கு வந்து நம்முடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன நீட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உங்களுக்காக சிறப்பான முறையில் கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பாக மீண்டும் ஒரு நல்ல ஒரு நாளில் நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.